வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. இதில் வந்து நமக்கு ஒரு சில பேருக்கு வேலைகள் அமையறதும் சரி, நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, வேலை அமையாது. சாதாரணமாக இருப்பாங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து நமக்கு வாழ்க்கை விசித்திரமான பலன்களை கொடுக்கறது. அப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் அந்த பலனுக்கு காரணமாக இருக்கு. அப்போ ஒரு சில காலகட்டங்களில் கஷ்டப்படுறவங்க இன்னொரு காலகட்டங்களில் முன்னேறி இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரிதான் திருமணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பல பேர் கேட்டு வரும்பொழுது திருமணத்துல தடை ஏற்படுறது, ரொம்ப நாளாக திருமணத்துக்கு பார்த்துட்டே இருக்க நடக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தனுசு ராசிக்கு திருமண காலங்கள் எப்போ, திருமணம் எப்போ நடைபெறும், எப்படி அதுக்கு உண்டான கிரகங்கள் எது எது, அதுக்கு உண்டான பாவங்கள் என்னென்ன, அவங்களுக்கு திருமண காலங்கள் எப்போ, திருமணத்துக்கு நடக்கலைன்னா ஏன் தடையாறுது, அந்த தடையை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்க தெரிவிங்க, நான் பதிலளிக்க முயற்சி பண்றேன். தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடா இருக்கு. இந்த ராசியில இருக்க, இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. கல்யாணம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு ஏழாவது வீடு, ஏழாவது களத்திரஸ்தானம் எல்லாருக்கும் தெரியும். ஏழாவது வீடு அப்படின்னா மிதுன ராசி. அந்த ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி புதன். ஸோ இவங்களுக்கு வேலை, கல்யாணம் ரெண்டுக்குமே புதன் தான் காரணமா இருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி தான் ரெண்டாவது வீடு, அதுக்கு அதிபதி சனி பகவானா இருக்கார். இந்த ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், அவர் தான் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கார். அதனால பொதுவா தனுசு ராசிக்காரங்க பல பேர் வந்து காதல் திருமணம் பண்றது பண்ண மாட்டாங்க. இப்போ காதல் திருமணத்துல முடியாது, காதலிக்கலாம், ஆனா திருமணத்துல முடியுமானா ரொம்ப சந்தேகம்தான். இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன். ஸோ அவருடைய காலகட்டத்திலே இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
இவங்களுக்கு பதினோராவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ சுக்கிரனும் இவங்களுக்கு ஒரு காரணமா இருக்கார். என்னடா எல்லா கிரகத்தையும் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அப்படி இல்லை, நான் சொன்ன பாவங்கள் நீங்க பாருங்க. இது வந்து காலத்தை நம்ம நிர்ணயிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நமக்கு திருமண காலங்கள் இருக்கு இல்லையா, அதை நிர்ணயிக்கிறதுக்காக தான் நம்ம இத்தனை பாவங்களை சொல்றோம். பொதுவாக வந்து இவங்களுக்கு திருமண காலம் அப்படின்னு திருமணத்துக்கு அப்புறமும் இவங்க லைஃப் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வேலையிலையோ தொழிலையோ உதவி பண்ணக்கூடியவங்களா இவங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம், அது கேதுவோட நட்சத்திரம். ஸோ இவங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஸோ இவங்க பிறக்கும் பொழுது கேதுவோட நட்சத்திரம்ன்றதுனால கேது தசை, மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம்ன்றதுனால பிறக்கும் போதே கேது தசை தான் இருக்கும். கேது சொ சொச்சம் இருக்கும், மிச்சம் இருக்கும். அப்புறம் தான் தாயின் கர்ப்பச்சையில் நீக்கி இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதுல வந்து ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன் கேது தசையில. அதுக்கடுத்து சுக்கிர தசை இருபது வருஷம். அதுக்கடுத்து சூரிய தசை. சூரிய தசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னா ரொம்ப ரேர் தான் சூரிய தசையில ஆறுது. ஆனா சூரிய தசையில சுக்கிர புத்தியில கடைசியில சூரிய புத்தி கடைசியில சுக்கிர புத்தி வரும் ஒரு வருஷம். ஸோ அந்த இதுல சூரிய தசை சுக்கிர புத்தியில உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அப்படி இல்லை அப்படின்னா சந்திர தசையில இவங்களுக்கு ஆறுது ரொம்ப கஷ்டம். ஆனா சந்திரன் இவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாங்கன்னா சந்திர தசை புதன் புத்தியிலையோ, சந்திர தசை சூரிய புத்தியிலையோ, சந்திர தசை குரு புத்தியிலையோ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ இவங்களுக்கு சூரிய தசை இல்லை சந்திர தசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இன்னும் அடுத்த நட்சத்திரம் என்ன, பூராட நட்சத்திரம். அவங்களுக்கு பிறக்கும் பொழுதே சுக்கிரதசை இருக்கும். சுக்கிரதசை பாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது ஒரு இருபது வருஷத்துல பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ பதிமூணு வருஷமோ இருக்குன்னு வச்சுக்கோ. பத்து வருஷம்னு ஒரு உதாரணத்துக்கு பாதிக்கு பாதிட்டு எடுத்துன்றோம். பத்து வருஷம் சுக்கிரதசையில இருக்குன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை ஆறு வருஷம். ஸோ சூரிய தசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது பூராட நட்சத்திரத்துக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை, சந்திர தசை கடைசியில சந்திர தசை சுக்கிர புத்தி, அதுல கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். சந்திர தசை சூரிய புத்தி, அதுல கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சந்திர தசை சனி புத்தி, அதுலயும் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கல்யாணம் சந்திர சனி புத்தியில தடங்களாகி கல்யாணம் ஆகும், அதுலயும் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை இவங்களுக்கு நல்லா இருக்கும். செவ்வாய் தசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு தான் கல்யாணத்துல தடைகளும் கல்யாணத்துல இது மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கிறதையும் நம்ம நிறையா பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நான் சொன்ன அந்த காலகட்டங்கள்ல முன்னாலேயே வந்து அவங்களுக்கு கல்யாணத்துக்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா நிச்சயமா நடந்துரும். லேட் ஆகும் பொழுது செவ்வாய் தசையில ஒரு சில ரெண்டு மூணு ஆஹ் வரன் தள்ளி போய் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும். இவங்க ஜாதகத்துல முடக்கு தோஷம் இருக்கான்னு பார்த்து அதையும் நிவர்த்தி பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள், அதாவது சனி பகவான், செவ்வாய், ஆஹ் சுக்கிரன், புதன், இவ சூரியன், இவங்கெல்லாம் வந்து இவங்க ஜாதகத்துல எது வெயிட்டா இருக்குன்னு பார்க்கணும். அந்த காலகட்டத்துல குரு பார்வை வருதான்னு பார்க்கணும். டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகளை நம்ம அதிகப்படுத்தணும்னா டக்குன்னு அந்த இடத்துல கல்யாணம் ஆயிடும். இதுக்கு அடுத்து இந்த ராசியில இருக்கக்கூடியது உத்திராட நட்சத்திரம். அவங்களுக்கு பிறக்கும் பொழுதே சூரிய தசை, சூரிய தசை ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு வச்சா கூட அப்புறம் சந்திர தசை பத்து வருஷம் பதிமூணு வருஷம் மொத்தம் ஆறுது. அதுக்கடுத்து செவ்வாய் தசை ஏழு வருஷம் இருபது வயசு ஆறுது. அதுக்கடுத்து ராகு தசை நடக்கும் பதினெட்டு வருஷம். ஸோ இந்த ராகு தசையில தான் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும். ராகு இவங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ராகு அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாங்கன்னா ராகு தசையில குரு புத்தியிலையோ ராகு தசையில ஆஹ் புதன் புத்தியிலையோ கல்யாணம் ஆயிடும். மேக்சிமம் ராகு தசை புதன் புத்தியில நிச்சயம் கல்யாணம் ஆயிடும். லேட்டா இருது அப்படின்னா ராகு தசை சுக்கிர புத்தியில ஆயிடும், அது மூணு வருஷம், அதனால அந்த டயத்துல ஆயிடும். ஸோ எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து டக்குன்னு கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி இந்த காலகட்டங்கள்ல இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஒருவேளை இந்த காலகட்டங்கள்ல கல்யாணம் நடக்கிறதுல தடைகள் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, உணர்ந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல முடக்கு தோஷம் இருக்கான்னு பாருங்க. முடக்கு தோஷம் இருந்தா அதை நிவர்த்தி பண்ணணும். இந்த ராசியில இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனாலையும் உங்க ராசியாதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனாலையும் நீங்க வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க ஐயப்பனை வேண்டிண்டா நிச்சயம் வந்து கல்யாணம் உடனே நடக்கும். ஐயப்பனை வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டினா அர்த்தநாரீஸ்வரர், அங்க போய் அர்த்தநாரீஸ்வரரை வேண்டிக்கிறது, ஈரோடு திருச்செங்கோட்டில் இருக்கு அர்த்தநாரீஸ்வரர், அங்க போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா அங்க போய் ஒரு அபிஷேகம் பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடனே கல்யாணம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து உடனேனா ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் ஆயிடும். நீங்க போய் பண்ணிட்டு வந்த ஒரு மாசத்துல மூணு மாசத்துக்குள்ள உங்க கல்யாணம் ஆயிடும்.
இதில் நீங்கள் பண்ணும்பொழுது ஆத்மார்த்தமாக பண்ணணும். நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன் அப்படி சொல்லுவாங்க, அதனால உங்களுக்கு ஒன்றும் மோசம் இல்லை. நீங்கள் ஒரு ஒரு கோயிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பரிகாரம் ஆகிட்டே வந்திருக்கும். இந்த இடத்துக்கு போகும்போது டக்குன்னு உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களையும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு சுவாமி என்ன எப்படி இருக்குது, தடையாக இருக்குன்னு பார்த்தா உடனே அந்த தடையை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருக்கான்னு பார்த்தா அந்த முடக்கு தோஷ பரிகார கோயில்கள் இருக்கு, அதையும் சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து இதை சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தீங்கனாலே உங்களுக்கு உரிய காலத்துல நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். பொதுவாக இந்த ராசி அன்பர்கள் வந்து பெரிய லெவலில் பிரச்சனை சந்திக்கிறது இல்லை. காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடா இருக்கு. இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையிறது இல்லை. அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா வந்து நல்ல முறையிலேயே கல்யாணம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி காலகட்டங்களை மட்டும் நீங்க உன்னிப்பா பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமா அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும். உங்க ஜாதகத்துல அது மாதிரி தோஷங்கள் இருக்கா, முடக்கு தோஷங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சனி பகவான் எப்படி இருக்கார், தடுக்கிற கண்டிஷன்ல இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். ராகுகேது இருந்தால் ராகுகேதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னாலே நடந்து. பொதுவாக இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து வேண்டிக்கக்கூடிய விஷயங்களை இந்த களத்திர ஸ்தானாதிபதி தான் களத்திர கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஸோ அப்போ அவருக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம செஞ்சுக்கும் பொழுது உங்க ராசியாதிபதியும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ அது அவருக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கும் போது நம்ம கல்யாணம் உடனே ஆயிடுறதை பார்க்க முடியாது. அந்த மாதிரி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால இந்த ராசிக்காரங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்டை தெரிவிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.